குமரகுருபரர் வாழ்ந்த காலத்திலே அவர் இங்கே தமிழகத்திலிருந்து காசிக்கு அனுப்பப்பட்டார். எதற்காக என்றால், அங்கே கேதார்காட் என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த கேதார்காட்டிலே குமாரசுவாமி மடம் என்று நம்முடைய தமிழக ஆதீனங்களுக்கு சொந்தமான ஒரு இடம் இருந்தது. அந்த இடம் அப்பொழுது கவனிப்பார் இல்லாமல் போனதனாலே எந்த விதமான வழிபாடும் இல்லாமல் கோவிலும் சிதிலமடைந்து, கேதாரேஸ்வரர் கோவிலும் சிதிலமடைந்து கிடக்கிறது. அந்த சூழலிலே குமரகுருபரர் அங்கே சென்று அந்த மடத்தை மீண்டும் புதுப்பித்து கட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு காசியிலே வாசம் செய்து வருகிறார். அப்பொழுது காசியை ஆண்டு கொண்டிருந்தவன் தாராஷுகோ. தாராஷுகோ அவுரங்கசீபுடைய மூத்த அண்ணன். அவுரங்கசீப் இங்கே முகலாய சக்கரவர்த்தியாக தில்லியிலிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது தாராஷுகோ அங்கே காசியிலே ஆளுநராக இருக்கிறான், கவர்னர். அப்பொழுது தாராஷுகோவினுடைய அவைக்கு சென்று அங்கே தாராஷுகோவினிடத்திலே அவர் கேட்கிறார், இந்த மாதிரி எங்களுக்கு இங்கே சொத்து இருக்கிறது, இந்த கோவிலும் எங்களுடைய நிபந்தம் இருக்கிறது, அதனாலே உங்களுடைய அனுமதியோடு கூட நான் அங்கே சில மாற்றங்களை செய்ய விரும்புகிறேன், இதற்கெல்லாம் அரசாங்க அனுமதி எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று சொல்கிறார். எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றே புரியவில்லை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களுடைய மொழியிலே வந்து சொல்லுங்கள், நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று கூறிவிடுகிறார். இரவு வந்து அமர்ந்து சரஸ்வதி தேவியை தியானித்து இந்த 10 பாடல்களையும் இயற்றுகிறார். சகலகலாவல்லி மாலை. இந்த 10 பாடல்களையும் இயற்றி முடித்த உடனே அவர் என்ன கேட்கிறார்? எனக்கு நாளைக்கு காலையிலேயே பாரசீக மொழியை அந்த மொழியிலேயே பிறந்து வளர்ந்தவன் போல நான் பேச வேண்டும். அந்த விஷயமும் அவருக்கு சித்தியாகி விடுகிறது. அடுத்த நாள் காலையிலே நேராக அரசவைக்கு செல்கிறார், பாரசீக மொழியிலே பேசுகிறார்.